பாகம் பதினாறு சுருக்கம். அதாவது ஐந்து குடும்பங்கள் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தனித்தனியே வந்து கிடைமாடுகளெல்லாம் ஓட்டிட்டு போகிறாங்க மேய்ச்சலுக்காக. இவங்க எல்லாம் வந்து மார்கழி மாதம் கிளம்பி ஆவணியில் தான் வந்து திரும்ப வருவாங்க. அப்படி ஒரு கூட்டம் வந்து பார்த்தோன்னா உறையூருக்கு போகுது. அதில் வந்து செம்பாவும் கோவனுமான காதலர்கள் வந்து அதில் இருக்காங்க. செம்பா வந்து வெண்ணெய் விற்க போகும்போது அவளை பின்தொடர்ந்து ஒருவர் வராரு. அவர் யாருன்னா அந்த நாட்டு குலத்தலைவனோட மகன். அவன் தான் வந்து கிள்ளி. அவன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு அந்த பெண்ணை மிகவும் பிடிச்சிருக்கு, அவளை வந்து பாருங்கன்னு சொல்லி அவருடைய அப்பாவை அழைச்சிட்டு வராரு அவங்க தங்கியிருந்த இடத்துக்கு. அப்படி ஒரு இரவு நேரத்தில் போய் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கிற மா மாடுகளை எல்லாம் வந்து அந்த இருட்டிலும் வந்து ரொம்ப ஒளி வீசி தெரியுது. அது காரணம் என்னன்னா, அந்த மாடுகளோட நெற்றியில ஒவ்வொரு குடும்பத்துக்கான அடையாளமாக ஒவ்வொரு வண்ண நிற கற்களை வந்து கட்டி விட்டுருப்பாங்க. அப்பதான் இவங்களுக்கு தெரியுது, இது எல்லாமே வந்து மணிக்கற்கள், இது ரொம்ப மதிப்பு வாய்ந்தது, இது அதோட அருமை தெரியாம இவங்க இப்படி மாட்டுக்கு கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இவங்களை வந்து பின்தொடர்ந்தே போனோம் அப்படின்னா இந்த கற்கள் எல்லாம் இருக்கக்கூடிய மலையே நமக்கு சொந்தமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து அவங்கள தொடர்ந்தே போகிறாங்க. இவங்க போகிறத பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வழியை மாற்றி பாதியிலேயே வந்து அந்த மேய்ச்சலை முடிக்காமல் வெகு வெகு விரைவாக வந்து அவங்களோட ஊருக்கு போயிடுறாங்க. அவங்கள தொடர்ந்து இந்த கூட்டமும் வருது. ஸோ உளவு பார்த்துட்டு போய் சொல்கிறாங்க, இவங்க இந்த மலையில தான் தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த செய்தி வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கும் தெரிய வருது. ஆனால் இவங்களுக்கு என்ன தெரியும்னா, செம்பாவை பின்தொடர்ந்து தான் வராங்க அப்படின்னு செம்பாவும் அவளுடைய தோழியும் நினச்சிக்கிறாங்க. நினச்சிட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்டேயும் சொல்கிறாங்க. அதனால் கோவனும் மற்றவர் ஊர்க்காரர்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, செம்பாவை கடத்திட்டு போகிறக்கு தான் வந்து அந்த கூட்டம் வருது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால் மீதி நான்கு குடும்பங்களும் திரும்பவே இல்லை. அவங்கெல்லாம் ஆவணி மாதம் தான் திரும்புவாங்க. இவங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஊர் திரும்பிட்டாங்க. அதனால் அந்த ஊரில் இருக்கிற ஒரு கிழவன் என்ன சொல்கிறாருன்னா, இவங்களுக்கு இன்னைக்கே திருமணம் முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கோவனுக்கும் செம்பாவுக்கும் திருமணம் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறாங்க. கோவன் அந்த நேரத்தில் ஒரு மலையில வந்து பார்த்தோம், அந்த மலையோட ஒரு குகையில வந்து இருக்காரு. அப்போ கோவனுக்கும் செய்தி சொல்லி அனுப்பப்படுது. இப்படி முட்டாள்தனமாக செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கோவன் சொல்கிறான். அவனுடைய நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கோவனை அனுப்பி வைக்கிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில், நீங்கள் போய் ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ஒரு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நடக்க வேண்டிய ஒரு திருமண விழா எப்படி நடக்குதுன்னா, ரொம்ப சோகத்தில் வந்து பார்த்தோன்னா நான் தொடங்கியாச்சு. அப்போது கோவலன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு வேளை அவங்க நம்மளைய தாக்க வந்தாங்கன்னா அவங்கள எதிர்த்து எப்படியெல்லாம் போராடலாம் அப்படின்னு சொல்லி பல திட்டங்களை வந்து வச்சு இது பண்ணுறான். அந்த திட்டங்கள் எல்லாமே மாடுகளை வைத்து தான் வந்து அவன் திட்டம் தீட்டுறான். அப்படி திருமண விழா ஏற்பாடுகளும் வந்து நடந்துட்டுருக்கு. சம்பா வந்து நீராடுறதுக்காக ஒரு குளக்கரைக்கு பெண்கள்லாம் கூப்பிட்டுட்டு போகிறாங்க.
அப்போ வந்து <coughs> கோவன் என்ன பண்றான்னா, செம்பாவை பார்க்கறக்காக வரான். வந்துட்டு அங்க இருக்கிற பெண்கள் கிட்ட என்ன சொல்றான்னா, என்ன நடந்தாலும் செம்பாவை மட்டும் வெளியே விடாதீங்க அப்படின்னு சொல்றான். ஏன்னா உறையூர்காரர்கள் வந்து நம்மளை நோக்கி படையெடுத்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அங்க இருக்கிற பெண்கள் கிட்ட வந்து பச்சிலை சாறு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நம்ம உயிரே போனாலும் செய்யக்கூடாத காரியமாயிற்றே, பச்சிலை சாறை ஏன் கேட்குற, எங்களால் அரைச்சு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. கோவணனும் திரும்பி போறான். அப்படி திரும்பி போகும்போது செம்பா கொண்டு வந்து மூன்று கலையங்கள்ல அந்த பச்சிலை சாறை கொடுக்குறா. ஆஹ் அதுக்கப்புறம் அதையெல்லாம் வாங்கிட்டு கோவன் போயிடறான். அவங்க கிட்ட இருக்கிற இருநூறு மாடுகளை வச்சு உறையூர் படையை எதிர்த்து தாக்கணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மாடுகளோட தரத்தின் அடிப்படையில், அதோட சக்தியின் அடிப்படையில் அவற்றை வந்து எதிர்த்து போராடுறதுக்காக அனுப்புகிறான் கோவன் ஒவ்வொன்றா. அப்போ உறையூர்லேருந்து குதிரைப்படை வருது. அந்த குதிரைப்படையை தாக்கறதுக்காக நன்கு பழக்கப்பட்ட பழக்கப்பட்ட நாய்களை வந்து விடுவித்து அனுப்புகிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு வகை மாடுகளை வந்து பார்த்தோன்னா அந்த பச்சிலை சாறை செலுத்தி அனுப்புகிறாங்க. பச்சிலை சாறுங்கிறது அந்த மாடு, அதாவது ஒரு யானைக்கு மதம் பிடிப்பதை போல மாடுகளுக்கு மூர்க்கம் ஏற செய்யக்கூடிய சாறு. அது உள்ளே ஏறும்போது அதோட நெடியும் அதோட வெறியும் வந்து திரண்டு அதன் கண்களை வந்து சிவப்பு நிறமாக அடைய செய்து அதை ரொம்ப வெறி கொள்ள செய்யும். அந்த பச்சிலை சாறை கொடுத்து மாடுகளை வந்து வகை வகையாக வந்து அனுப்புகிறான். உறையூர் வீரர்கள் எல்லாம் தாக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாடுகள் என்ன பண்ணுதுன்னா, இருக்கிற மொத்த உறையூர் வீரர்களையும் வந்து அழிச்சிருது. எல்லாரும் இறந்து கிடக்குறாங்க. அவனை பச்சிலை செலுத்துனதுனால மாடுகளும் இறந்து கிடக்குது. அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதிகாலை பொழுது சூரியன் எழுந்து மேலே வரான். அப்போ அவனுக்கு கண்முன்னே இறந்த மாடுகள் இருக்கு. மாடுகள் மேலே இருக்க உ அந்த உண்ணிகளையும் பூச்சிகளையும் தின்ற தின்னுவதற்காக பறவைகள் கூட வந்து மாடுகளை கடித்து விடக்கூடாதுங்கிறக்காக தான் வெண்சாந்து அப்படிங்கிற உருண்டையே தயார் செய்த குலம் அது. அதாவது வெண்ணெயில் தானியங்களை வச்சு த ஒரு உருண்டையாக செஞ்சு அதை வந்து பறவைகள் தின்று போகட்டும், நம்முடைய மாடுகளை அது தின்னக்கூடாதுன்னு சொல்லி செஞ்ச அந்த குலத்தை சார்ந்த நானா இப்படி இவ்வளவு மாடுகளை வந்து இறக்க வச்சுட்டேன் அப்படின்னு அவனுக்குள்ள கொதிக்குது. ஆனால் அவனுடைய முகத்தில் ஒன்றுமே தெரியலை. சூரியன் மேலெழுந்து வரும்போது அந்த இறந்த மாடு மாடோட இரண்டு கொம்புகளை கையால் பிடுங்கி அந்த கொம்பை அவனுடைய தொண்டைக்குள் இறக்கி அவன் உயிரை துறந்து விடுகிறான் கோவன்.